கல்யாணத்துக்கு அப்புறம் ஆண்டவருக்கு பிறகு முதல் அன்பு உன்னுடைய மனைவிக்கு தான் இருக்கணும். அதை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். பைபிள் நமக்கு சொல்லுவார். நிறைய கிறிஸ்தவங்களுக்கு வசனத்தை ஏற்றுக்கொள்ள விருப்பம் கிடையாது. இதை பேசினா சிலர் கோபம் வருது, சிலர் என்கிட்ட சண்டைக்கு வர்றாங்க. ஆனால் வசனத்தில் அப்படி தான் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா, இது நிமித்தம் புருஷன் தன் தாயையும் தகப்பனையும் விட்டு தன் மனைவியோடு இசைந்திருப்பான். இது சொன்னது என்ன மோகன்லால் சார் சொன்னார், கர்த்தர் சொல்லி இருக்கிறார். இதை ஏற்றுக்கொள்ள நிறைய கிறிஸ்தவ பெற்றோருக்கு மனம் வரவே இல்லை. ஏன்னா வசனத்தின்படி நம்ம வாழ பழகலை, வசனத்தை வாசிக்க தான் பழகி இருக்கிறோம். வசனத்தில் ஆண்டவர் சொல்கிறார். அதில் ரொம்ப ஆச்சரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆதியாகமத்தில் ஆதாமுக்கு தாய் தகப்பன் கிடையாது, ஏவாளுக்கு தாய் தகப்பன் கிடையாது. அப்போ அவனுக்கு மாமனார் மாமியார் கிடையாது, இவளுக்கு மாமனார் மாமியார் கிடையாது. எல்லாமே யார் தான்? கர்த்தர் தான். அப்படி தாய் தகப்பன் இல்லாத ஒரு காலத்தில் கர்த்தர் சொல்லுகிறார். ஆதியாகமத்தில் வாசித்து பாருங்க, தன் தாய் தகப்பனை விட்டு அவன் தன் மனைவியோடு இசைந்திருப்பான் அப்படின்னு சொன்னது கர்த்தர். அதே வார்த்தையை இயேசு சொல்றார். இயேசுவும் சொல்லுகிறார், தன் தாய் தகப்பனை விட்டு தன் மனைவியோடு இசைந்திருப்பான். அதே வார்த்தை நிருபத்தில் அப்போஸ்தலர்கள் சொல்றாங்க, மூணு முறை சொல்லப்படுகிறாரு. அப்போ அதனுடைய அர்த்தம் என்னன்னா, ஆசுவால்டு இன்னையிலேருந்து அப்பா அம்மாவை அடித்து விரட்டி விட்டுறணும் அப்படி அர்த்தம் கிடையாது. தாய் தகப்பனை விட்டு பிரிந்துன்னா இனிமே உங்களுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை, ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்னு சொல்லுவது அல்ல. அர்த்தத்தை சரியாக விளங்கி கொள்ள வேண்டும். தாய் தகப்பனை விட்டு தன் மனைவியோடு இசைந்திருப்பான்னா என்ன அர்த்தம்? இந்த புருஷனுக்கு ரெண்டு பொறுப்பு உண்டு. ஒன்று, வாழ வந்த மனைவியை சந்தோஷமாக வச்சிருக்கணும். ரெண்டாவது, தன்னை பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்கின பெற்றோரை சந்தோஷமாக வச்சிருக்கணும். இந்த ரெண்டு பொறுப்பு ஆசுவால்டுக்கு உண்டு. அதற்கு மனைவி துணையாக இருக்கணும். அதான் வேதம் போதிக்கிறார். தாய் தகப்பனை அடித்து விரட்டிடணும்னு சொல்லப்படலை. இதுக்கு முன்னால் என்னன்னாலும் சம்பளம் வாங்கினா அம்மாகிட்ட கொண்டு கொடுப்பாரு, ஏதாவது வாங்கணுன்னா அம்மாக்கிட்ட போய் கேட்பார். இனிமேல் யார்கிட்ட கேட்கணும்? அம்மாவே சொல்லிடணும், சம்பளத்தை மனைவிட்ட கொடுப்பா, நீங்கள் குடும்பம் நடத்துங்க அப்படி சொல்லிடுவாங்க. ஏன்னா அவங்களாம் வசனம் தெரிஞ்சவங்க. அதனால் பிரச்சனை இருக்காது இந்த மகளுக்கு. உன் மனைவிகிட்ட கொடு, நீங்கள் ரெண்டு பேரும் தான், ரெண்டு பேரும் ஜெபம் பண்ணுங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து ஜெபம் பண்ணி நீங்கள் செய்யுங்க, உங்கள் குடும்பம், நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம், ஏதாவது ஆலோசனை வேணா கேளுங்க, மற்றபடி நீங்கள் தீர்மானம் எடுங்க, நீங்கள் முடிவெடுங்க. அதுதான் ஆண்டவர் சொல்லுகிற அர்த்தம். இந்த ரெண்டு பேரும் ஏதாவது செய்யணுமானா ஆண்டவர்கிட்ட போங்க, அவர் தான் உங்களை கல்யாணம் பண்ணி வச்சார், அவர்கிட்ட போய் கேளுங்க, நாங்கள் என்ன செய்யணும், எப்படி செய்யணும் ஆண்டவர், நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம், அவ்வளோதான். அதான் பெற்றோருடைய ஒழுங்கு. ஒரு டிஸ்டன்ஸ் கீப் அப் பண்ணி கொள்ளணும். உடனே ஒரு தமிழ் பழமொழி சொல்லிடுறோம் நம்ம ஆட்கள், இது தொப்புள் கொடி உறவு, இதை மாற்ற முடியாது. தொப்புள் கொடி உறவு இல்லை, ஆஸ்வால்டுக்கும் அவங்க அம்மாவுக்கும் தொப்புள் கொடி உறவு இல்லை, அதை எப்படி மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு காரியம் சொல்லட்டுமா உங்களுக்கு? குழந்தை வயிற்றுல இருக்கும் வரைக்கும் தான் தொப்புள் கொடி குழந்தைக்கு பாதுகாப்பு. குழந்தை வயிற்றுல இருக்கும் வரைக்கும் தொப்புள் கொடி அவசியம். தாயினிடத்திலிருந்து தொப்புள் கொடி மூலமாக குழந்தைக்கு ஆகாரம் போகுது. குழந்தை பிறந்த உடனே முதல்ல நர்ஸ் என்ன செய்வாங்க? தாய் அவங்கள பார்த்து, இல்லை இது தொப்புள் கொடி உறவு, என் பிள்ளை வயிற்றுல இருக்கும்போது என் பிள்ளை தான், வெளியே வரும்போது என் பிள்ளை தான், தொப்புள் கொடி அறுக்கக்கூடாதுன்னு சொன்னால் என்ன ஆகும்? ரெண்டு பேரும் செத்து போயிடுவாங்க. குழந்தையும் செத்து போயிடும், தாயும் செத்து போயிடும். இதை விளங்கி கொள்ள வேண்டும் இந்த சத்தியத்தை. அப்போ திருமணம் ஆகும் வரைக்கும் தான் இந்த தொப்புள் கொடி உறவு. இன்னைக்கு திருமணம் ஆன உடனே அவங்க ரெண்டு பேரும் கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணிடணும். தொப்புள் கொடி உறவு கட் பண்ணியாச்சு, இனிமே நீ உன் மனைவி நீங்கள் ரெண்டு பேரும் தான் ஒரு குடும்பம். இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாலே போதும், குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கும். அல்லேலூயா சொல்லுங்க. ஏற்றுக்கொள்றதுக்கு ரொம்ப கஷ்டம் நிறைய பெற்றோருக்கு. வாலிப வயசுல கல்யாணம் ஆன புதுசில் ஏற்றுக்கொள்ளுவாங்க, அப்புறம் அவங்களுக்கு பிள்ளைகள் வந்தால் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஆனால் நம்ம வசனத்துக்கு கீழ்ப்படியணும். இதான் வசனம் சொல்லுது. ரெபேக்காள் பாருங்க, ரொம்ப தூரம் பிரயாணப்பட்டு ஈசாக்கோட வாழ வந்து விட்டாள். இப்போ அவளை தாய் ஸ்தானத்தில் ஈசாக்கு வச்சிருக்கிறான். என்னுடைய தாய் இருந்த ஸ்தானத்தில் நீ எனக்கு ஆறுதல். அது மாதிரி கணவர்கள் உங்களுடைய மனைவிக்கு அந்த ஸ்தானத்தை கொடுக்க வேண்டும். சிலர் அடிமையாக வச்சுருப்பாங்க. நான் சொல்கிறபடி கேளு, எங்கள் அம்மா சொல்கிறபடி கேளு அப்படிலாம் சொல்லிட்டு, அம்மாவை சொல்கிறபடி கேட்கணுன்னா உங்களை இது கல்யாணம் பண்ணணும் அப்படி சொல்லக்கூடாது. வசனத்தை கவனிங்க. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க, நீங்கள் ரெண்டு பேரும் தீர்மானம் எடுங்க. ஆனால் பெரியவங்களுக்கு மரியாதை கொடுங்க, பெரியவங்களை கடைசி வரை காத்துக்கொள்ளுங்க. அப்பா அம்மாவை கஷ்டப்பட விடாதங்க. நீங்கள் தான் உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் பொறுப்பு. அவங்க ஊழியத்தின் மூலமாக கர்த்தர் அவங்களை போஷிப்பார். ஆனாலும் ஆஸ்வால்ட் உனக்கு வரக்கூடிய சம்பளத்தில் உங்கள் அம்மா கையில் கொண்டு போய் காசு கொடுக்கணும். அதான் உனக்கு ஆசீர்வாதம் கடைசி வரைக்கும். அதற்கு இந்த மகள் சப்போர்ட்டாக இருக்கணும். உங்கள் அம்மா கொடுத்துட்டீங்களா கேட்கணும். அது மாதிரி பேரண்ட்ஸை துக்கப்பட விடாமல் பாதுகாத்து கொள்ளுகிற பொறுப்பும் கணவனுடையது. அதுக்கு சப்போர்ட்டாக மனைவி இருக்க வேண்டும். அதுதான் குடும்பத்துக்கு ஆசீர்வாதம். மனைவி மனைவியோடு இசைந்திருப்பான்னா அப்பா அம்மா விட்டு பிரிஞ்சு போகிறதில்லை. ஒரே வீட்டில் இருக்கலாம், ஒரே குடும்பமாக இருக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் ஆண்டவரோடு அந்த ரெண்டு பேரும் இணைந்து அவங்க தனியாக ஜெபிக்கணும், தீர்மானிக்கணும். எல்லாத்துக்குள்ளே தாய் தப்பை இப்போ மூக்க நுழையக்கூடாது. என்கிட்ட கேட்காம வெளியே போகக்கூடாது, என்கிட்ட கேட்காம என்ன பண்ணுற, இன்னைக்கு வந்துட்டா அவ தான் உனக்கு பெருசா, இந்த வார்த்தையெல்லாம் பேசக்கூடாது. அவங்க தான் பெருசு வசனத்தின்படி. ஏன்னா வாழ்க்கை துணை கர்த்தர் தெரிந்தெடுத்து கொடுத்திருக்கிறார், அதை மனசில் கொள்ளணும்.
இதில் அடுத்த ஒரே ஒரு காரியம் சொல்லி முடிக்கிறேன். ரெபேக்காள் குழந்தை உண்டாயிட்டா. இருபது வருஷம் அவளுக்கு குழந்தை இல்லை. ஆபிரகாம் இருபத்தஞ்சு வருஷம் காத்திருந்தான்னு சொல்கிறோம். ஆனால் ஈசாக்கு இருபது வருஷம் ரெண்டு பேருக்கும் குழந்தை இல்லை. அப்போ ஈசாக்கு ஜெபம் பண்ணினான் தன் மனைவிக்காக. நிறைய மனைவிமார்கள் புருஷர்களுக்காக சின்சியராக ஜெபம் பண்ணுவாங்க. எத்தனை புருஷர்கள் உங்களை மனைவிக்காக ஜெபிக்கிறீங்க? இருதயத்தில் கை வச்சு யோசித்து பாருங்க. மனைவிமார்கள் சின்சியராக ஜெபிப்பாங்க தன் கணவருக்காக. எனக்கு தெரியும் நிறைய பெண்கள் ஜெபிக்கிறாங்க. எத்தனை புருஷர்கள் உங்க மனைவிக்காக ஜெபிக்கிறீங்க? பைபிள்ல இருக்குது, ஈசாக்கு தன் மனைவிக்காக ஜெபம் செய்தான். நீங்க ஜெபிக்கணும். தேவன் ஒரு ஏற்ற துணையை அவர் மனைவியை கொடுத்தா அவங்களுக்காக ஜெபிச்சாதான் அவங்களுக்கு அன்பு வரும், அக்கறை வரும். நீங்க ஜெபிக்காதனால தான் மனைவி மேல அன்பும் இல்லை, அக்கறையும் இல்லை. முதல்ல ஜெபிக்கணும். ஆண்டவரே, எனக்கு கொடுத்த ஏற்ற துணைக்காய் ஸ்தோத்திரம், என் மனைவிக்காக ஜெபிக்கிறேன், அவங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை, சரீர சுகம், அவங்களை ஆசீர்வதிக்க நீங்கள் ஒரு ஒவ்வொரு புருஷர்களும் தன் மனைவிக்காக ஜெபிக்கணும். ஜெபிக்காட்டா அது ஒரு பாவம் என்று உணரணும். ஈசாக்கு ஜெபித்த போது கர்த்தர் ரெபெக்காளை ஆசீர்வதிக்கிறார். இப்ப கர்ப்பத்துல சண்டை நடக்குது, கர்ப்பத்துக்குள்ள சண்டை நடக்குது. இதை ரெபெக்காள் உணர்ந்த உடனே பாருங்க, அவளுக்கு நீங்க நல்லா யோசித்து பாருங்க, இது அப் இப்படியானால் எப்படியோ அப்படி உள்ளத்துல கேள்வி, இவன் வயிற்றுக்குள்ள சண்டை நடக்கிற மாதிரி இருக்குது, என்னன்னு எனக்கு தெரியலையே, நான் என்ன பண்றது? வசனம் சொல்லுகிறது, கர்த்தரிடத்திலே விசாரிக்கும்படி போனாள் என்று வசனம் சொல்லுது. இந்த காலத்துல கர்ப்பத்துல பிரச்சனை வந்தவுடனே எங்க போயிருப்போம்? நேர டாக்டர்கிட்ட போய் ஸ்கேன் எடுத்துட்டு வாங்கம்பாங்க. ஸ்கேன் எடுத்து பார்த்து ஓகே, அங்கே ஆண்டவருக்கும் நமக்கு சம்பந்தமே இருக்காது, டாக்டருக்கு உங்களுக்கு தான் சம்பந்தம். ஆனால் ரெபெக்காள் அப்படி இல்லை. தனக்கு ஒரு காரியம் வந்த உடனே முதலாவது யார்கிட்ட போகிறாள்? கர்த்தரிடத்தில் விசாரிக்க போனாள் என்று வசனம் சொல்லுகிறது. பெண்கள் அறிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம், கர்த்தரிடத்தில் விசாரிக்க போனாள், ஜெபம் பண்ண போகல, விசாரிக்க போனாள் என்று வசனம் சொல்லுங்க. ஜெபிப்பது வேறு, விசாரிப்பது வேறு. நம்ம எல்லாருமே ஜெபிக்கிறோம், ஆண்டவரே ஆசீர்வதி, ஆண்டவரே பாதுகாத்துக்கொள், ஆண்டவரே சுகப்பிரசவம் தாரும், இது ஜெபம். ஆண்டவரே என் வயிற்றில் இருக்கிற குழந்தை குறித்த உம்முடைய சித்தம் என்ன, இதில் என்ன குழந்தை இருக்குது, அதை குறித்த உம்முடைய திட்டம் என்ன, அது விசாரிப்பார். ரெபெக்காள் ஆண்டவரிடத்தில் போய் என் வயிற்றில் ஏதோ நடக்குது, என்னன்னு தெரியல, ஆண்டவரே உம்மிடத்தில் விசாரிக்க வந்திருக்கிறேன். ஏன் தெரியுமா? ஒரு பெண்ணுக்கு ஒரு பெரிய பிரச்சனை. அந்த பெண்ணுக்கு கர்ப்ப காலத்தில் தாய் வீட்டில் கொண்டு போய் விட்டுருவாங்க. ஏன்னா அவன் மனம் திறந்து தாய்கிட்ட தான் பேச முடியும், தன்னுடைய கஷ்டங்களை சொல்ல முடியும், அதனால ஒரு ஆதரவாக இருக்கும் என்று சொல்லி. ஆனால் ரெபெக்காளுக்கு தாய் பக்கத்தில் இல்லை, வேறு தேசம், அங்கே போக முடியாது. அப்போ ரெபெக்காளுக்கு தாய் பக்கத்தில் இல்லை.
ரெண்டாவது, மாமியார் இருந்திருந்தாலும் ஒரு பெண் அவங்க குழந்தை பெற்றெடுத்தனால தெரியும். சாராள் இருந்திருந்தா கேட்டிருக்கலாம், அத்தை இந்த மாதிரி பிரச்சனை என்னன்னு கேட்டிருக்கலாம். சாராள் உயிரோடு இல்லை, மாமியாரும் இல்லை, ரெண்டு ஆண்கள் தான் இருக்காங்க. மாமனார் இருக்கிறாரு, கணவர் இருக்கிறார். யார்கிட்ட கேட்கறது? ஒருவேளை உங்களுக்கு வேலைக்காரங்க இருந்திருப்பாங்க, வேலைக்காரிகள், மருத்துவச்சிகளை வச்சிருந்திருப்பாங்க. அந்த காலத்தில் அதான் பழக்கம். அவங்க வேலை செய்கிறவங்க, அவங்ககிட்ட போய் எப்படி கேட்கறது? ரெபெக்காள் பெரிய பிரச்சனையை சந்திக்கிறாள். தனக்கு அந்த நேரத்தில் எனக்கு ஒரு ஆலோசனை கொடுக்க மாமியாரும் இல்லை, எங்கள் அம்மாவும் பக்கத்தில் இல்லை, எப்படின்னு செய்கிறது? ஈசா கிட்ட போய் மோதுறதா? என்ன எனக்கு ஒரு பிரச்சனை, நீங்கள் என்னை பற்றி உங்களுக்கு அக்கறையே இல்லை, எங்கள் அம்மாவிட்ட கூப்பிட்டு போயிருக்கலாம், எங்கள் அம்மாவை அல்லது கூட்டிகிட்டு வந்திருக்கலாம். இன்னைக்கு எத்தனை குடும்பத்தில் சண்டை, என் மேலே உங்களுக்கு அன்பே கிடையாது, என் மேலே உங்களுக்கு அக்கறையே கிடையாது. ரெபெக்காள் சண்டை போட்டிருக்கலாம் ஈசா கிட்ட, சண்டை போடலை. அவ நேர கர்த்தரிடத்துல போனாள், ஆண்டவரிடத்துல போய் விசாரித்தாள் என்று வசனம் சொல்லுகிறாரு. ஆண்டவர்கிட்ட போய் கேட்கிறா, என்னது ஆண்டவரே எனக்கு விளங்கலை, நான் வந்து எங்கள் அம்மா இருந்தால் கேட்டிருப்பேன், மாமியார் இருந்தால் கேட்டிருப்பேன், எனக்கு யாரும் இல்லை, நீங்கள் தான் எனக்கு சொல்லணும் அப்படின்ன போது கர்த்தர் அழகாக சொல்லி கொடுத்தார், ரெபெக்காளே பயப்படாத, உன் கர்ப்பத்தில் ரெண்டு குழந்தை இருக்குது, மூத்தவன் இளையவனை சேவிப்பான், நான் இளையவனோட உடன்படிக்கை பண்ணுவேன். எவ்வளவு அழகா தேவன் வயிற்றில் இருக்கிற குழந்தை குறித்து தெளிவாக சொல்லி கொடுத்துட்டார். அவனுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும். எவ்வளவு அழகா அந்த பெண் தன் கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தை பற்றி ஆண்டவருடைய திட்டத்தை அறிந்து கொண்டாள் பாருங்க. அதான் பெரிய ஆசீர்வாதம். நான் யோசித்து பார்த்தேன், ரெபெக்காள் கர்த்தரிடத்தில் விசாரிக்க போனாள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா வீட்டில் ஜெபிக்க முடியாது, ஜெபிக்கிறதுக்கு சர்ச் இருக்குது, நீங்கள் சர்ச்சுக்கு போகலாம். ஒரு ப்ரேயர் சென்டர் இருக்குது, அங்கே போகலாம். எத்தனையோ வாய்ப்பு இருக்குது. ரெபெக்காள் ஜெபம் பண்ண கர்த்தரிடத்தில் விசாரிக்க எங்கே போயிருப்பான்னு யோசித்து பார்த்தேன். அன்றைக்கு ஆசரிப்பு கூடாரம் கிடையாது, தேவாலயம் கிடையாது. ரெபெக்காள் எங்கே போய் கர்த்தரிடத்தில் விசாரித்திருப்பாள்? நான் போய் ஆண்டவரிடத்தில் விசாரிக்கிறேன்னு போனாலே எங்கே போய் விசாரித்திருப்பாள்? யோசித்து யோசித்து பார்க்குறேன் நான். ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ஆபிரகாம் பலி செலுத்தி ஒரு பலிபீடத்தை உண்டாக்கி பலி செலுத்தி கர்த்தரிடத்தில் விசாரிக்கிற பழக்கம் உடையவன். அதே பழக்கம் தான் ஈசாக்குக்கும். அப்போ ஈசாக்கு மூலமாக அவள் அறிந்து கொண்டாள் கர்த்தரிடத்தில் எப்படி பேசணும், கர்த்தர் எப்படி வந்து நம்மோடு பேசுவார், இதெல்லாம் தன் கணவர் மூலமாய் ரெபெக்காள் அறிந்து கொண்டாள். அதனால பார்த்தா இந்த ஆண்டவர்கிட்ட தான் நான் போய் கேட்கணும் என்று சொல்லி ஒருவேளை இந்த பலிபீடம் இருந்த இடத்திற்கு போயிருக்கலாம், தன் கணவன் போய் வழக்கமாய் ஜெபிக்கிற வனாந்தரத்திற்கு போயிருக்கலாம். அங்கே போய் நின்று ஆண்டவரை நோக்கி, என் கணவரின் தேவன், என் மாமனாரின் தேவன், நீர் கர்த்தர், நீர் பேசுகிற ஆண்டவர், எனக்கு என்னோட பேசும், எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, நான் குழப்பத்தோடு இருக்கிறேன்னு சொல்லி உண்மையாய் ஜெபித்த போது ஆண்டவர் பேசினார். அழகா சொல்லி கொடுக்கிறார், பயப்படாத, உனக்கு உன் கர்ப்பத்தில் ரெண்டு குழந்தை இருக்குது, ஒவ்வொரு குழந்தை குறித்து தேவ திட்டம் என்ன சொல்லி கொடுத்தார்.
அதே மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்தால் இந்த மகள் புருஷன்கிட்ட போய் சண்டை போடக்கூடாது, அப்பா அம்மா கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது. நேரா ஆண்டவர்கிட்ட போகணும், முழங்கால் போடணும். ஆண்டவரே நான் என்ன செய்கிறது, இதில் இது குறித்து என்ன திட்டம், நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். நல்ல ஒரு அற்புதமான குடும்பம். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு முற்பிதாக்கள் மூணு பேரில் ஈசாக்கு ரெபேக்காளுடைய குடும்பம் தான் ரொம்ப சாட்சியான குடும்பம். ஆபிரகாமு கூட மறுமனையாட்டிகள் இருந்தாங்க. யாக்கோபுக்கு நாலு மனைவி இருந்தாங்க. ஈசாக்கு ரெபேக்காள் அப்படி இல்லை, ஒரே மனைவி. அவங்க வந்து இயேசுவுக்கு உள்ள சுபாவம் ஈசாக்குக்குள்ளே இருந்தது. ரொம்ப அருமையான ஒரு ஃபேமிலி. நீங்கள் வாசிங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வசனத்தை தியானித்து பாருங்கள், இந்த வசனத்தின்படி வாழ்ந்து பாருங்கள், வாழ்க்கை இனிமையாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கும். எல்லாமே பைபிளில் இருக்குது. உங்களுக்கு என்ன ஆனாலும் ஈசாக்க மாதிரி நீ தியானிக்கணும், ரெபேக்காள் மாதிரி எனி ப்ராப்ளம் ஆண்டோடத்தெல்லாம் போய் விசாரிக்கணும். கணவருடைய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீ சந்திக்கிற எனி ப்ராப்ளம், ஆண்டவரை நான் உம்மட்ட நான் உம்முடைய பிள்ளை, நீர் தான் எனக்கு ஆலோசனை சொல்லணும். கர்த்தர்கிட்ட கேட்டு அதன்படி செய்ய ஆரம்பிச்சிட்டா குடும்ப ஆசீர்வாதமாக இருக்கும். இதுதான் ஆண்டவர் பார்க்க. அப்போ உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவன், நான் உன்னை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவேன். இங்கே இருக்கிற எல்லா குடும்பத்தை பார்த்து ஆண்டவர் சொல்றார், என் பிள்ளைகளே, உங்கள் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவன், நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். அப்போ நீங்கள் தாய் தகப்பன் ஆபிரகாம் மாதிரி நடந்து கொண்டா உங்களுடைய பிள்ளைகள் கட்டாயம் ஆசீர்வதிக்கப்படுவாங்க, அவங்களுடைய சந்ததி ஆசீர்வாதமாக இருக்கும். தாய் தகப்பன் கர்த்தரை தேடலை, நீங்கள் ஆண்டவருக்கு இடம் கொடுக்கலன்னா அவங்களுடைய சந்ததி பாதிக்கப்படும், உங்கள் பிள்ளைகள் பாதிக்கப்படுவாங்க. உங்கள் கையில் தான் இருக்கிற உங்களுடைய சந்ததியின் ஆசீர்வாதம். அதற்காக உங்களை அர்ப்பணித்து வேதம் வாசிங்க, ஜெபம் பண்ணுங்க, ஊழியம் செய்யுங்க. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணாலும் ஊழியம் செய்யுங்க, வேலை பார்த்தாலும் ஊழியம் செய்யுங்க, ஆத்துமாக்கள் ஆதாயம் பண்ணுங்க. அதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிற காரியம். ஆஸ்வால்டு, உங்கள் அப்பா பேர் வச்சது, நீ வந்து ஊழியக்காரனாகி மிஷினரிலாம் அனுப்பணும், இயேசுவுக்காக நிறைய ஊழியம் செய்யணும்னு சொல்லி. ஆனால் இப்போ முழு நேர ஊழியத்துக்கு வந்துட்டியா, வேலை பார்க்குறியான்னு தெரில, வேலை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிற இல்லை. ஆனால் உன்னை எதுக்கு உங்கள் அப்பா இந்த பேர் வச்சாங்களோ அது நிறைவேறணும். அப்போது நீ வேலையை விட்டுட்டு வரணும்னு நான் சொல்ல மாட்டேன். வேலையில் சாட்சியாக இருக்கலாம். நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆயிரம் ஆத்மாவையாவது இயேசுக்குள்ளே கொண்டு வரணும். இன்றைக்கி தீர்மானம் பண்ண ஆயிரம் பரலோகத்துக்கு போகும்போது வெறுங்கையோடு போகக்கூடாது. ரெண்டு பேரும் சேர்ந்து ஆண்டவரே நாங்கள் ஆயிரம் ஆத்மா அவங்க கொண்டு வந்திருக்கிறோம், அந்த அனுபவத்தோடு வாழ அவங்களை ஒப்பு கொடுக்கணும். ஆத்ம ஆதாயம் தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஊழியம். அந்த ஊழியத்தை நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யணும். ஞாயிற்றுக்கிழமையில செய்யுங்க, விடுமுறை நாட்களில் செய்யுங்க. எப்படியாவது நீங்கள் போய் சுவிசேஷம் அறிவித்து ஆயிரம் ஆத்மாவை ஆண்டவருக்குன்னு ஆதாயம் படுத்திட்டு தான் நீங்கள் பரலோகத்துக்கு போகணும். அதை தீர்மானமாக ரெண்டு பேர் எடுத்துக்கொள்ளுங்க. எல்லா கிறிஸ்தவர்களும் அறிந்து கொள்ளுங்க, சுவிசேஷத்தை அறிவித்து ஆத்ம ஆதாயம் பண்ணாதவர்கள் முழுமையான கிறிஸ்தவர்களே அல்ல.
அறிந்து கொள்ளுங்க. சீஷர்கள் என்ற கிறிஸ்தவர்கள் சீஷர்கள்னு சொன்னால் சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்கள். நீங்கள் யாருக்காவது சுவிசேஷத்தை அறிவித்து ரட்சிப்புக்குள்ள நீங்கள் வழி நடத்தலைன்னா மரண நேரத்தில் நீங்கள் கலங்கி போவீங்க. அறிந்து இப்போ தெரியாது உங்களுக்கு. அந்த மரண நேரம் நெருங்கி வரும்போது கலங்கி போவீங்க. நம்ம எல்லாரும் சர்ச்சில் பாடுற ஒரு பாட்டு, ஆத்மா ஒன்றும் ரட்சிக்காமல் வெட்கத்தோடே ஆண்டவா வெறுங்கையோடு உம்மை கண்டு கொள்ளலாகுமோ. சர்ச்சில் பாடுறோம்ல பாட்டுங்க, அர்த்தம் என்ன தெரியல உங்களுக்கு. நான் பரலோகத்துக்கு வரும்போது வெறுங்கையோடு வந்த வெட்கப்பட்டு நிற்பேன், அதனால் ஆத்மாக்களை நான் ஆதாயம் பண்ணணும் அப்படின்னு பாடுகிறோமே, அதை வாழ்க்கையில் கடைபிடிக்கணும். கட்டாயம் உங்கள் மூலமாக ஆத்மா ரட்சிக்கப்படணும். உங்களால் நேரடியாக சொல்ல முடியலன்னா கிருபையின் ஊழியம் இருக்குது, மிஷினரிகளை தாங்குங்க. உங்கள் சார்பாக அவங்க ஊழியம் செய்து ஆத்மாக்களை ஆதாயம் பண்ணுவாங்க. எப்படியாவது சுவிசேஷத்தை அறிவிக்கணும், ஆத்மாக்களை ஆதாயம் பண்ணணும். அவங்க தான் தேவனுடைய பிள்ளைகள், அவங்க தான் கர்த்தருடைய பிள்ளைகள். அவங்க மரிக்கும் போது தான் கர்த்தருக்குள் மரிக்கிற மனிதன் பாக்கியவான் என்று சொல்ல முடியும். அதற்கு உங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. கர்த்தர் ஆபிரகாமை ஆசீர்வதித்ததை போல உங்களையும் உங்களுடைய சந்ததியும் ஆசீர்வதிப்பாராக. மகன் ஆசுவால்டையும் இந்த மகளையும் ஆசீர்வதிப்பாராக. ஒரு நிமிடம் கண்களை மூடி செபிக்கலாம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.